ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தான் இந்த பூமியில். ஆனால் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு பிணைப்பும் ஒரு உறவும் இருக்கும் என்றால், அதாவது மனிதர்களாக மனிதன் என்ற அந்த வர்க்கத்திற்குள், மனித வர்க்கத்திற்குள் ஒரு மனிதன் வந்துவிட்டான் என்றால், அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு மாபெரும் பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் மனிதர்களுக்கு மத்தியில். அது என்ன பிணைப்பு? அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த பிணைப்பு இரத்த உறவை தாண்டின மிகப்பெரிய பிணைப்பு. இரத்த உறவுகள், கோத்திரம் மற்றும் பிறவற்ற அனைத்தையும் விட ஒரு மாபெரும் பிணைப்பாக இருக்கிறது. அது என்ன பிணைப்பு என்றால், மனிதர்களுக்கு மத்தியில், மானுடத்திற்கு மத்தியில் இருக்கிறது என்றால், அல்லாஹ்வின் பால் ஈமான் கொண்டு சகோதரர்களாக இருப்பது. அல்லாஹ்வின் அடியார்களை சற்று சிந்தித்து பாருங்கள். சகோதரத்துவம் என்ற அந்த அடிப்படையை அல்லாஹ் எவ்வாறு குறிப்பிடுகிறான்? இந்த பூமியில் வாழக்கூடிய சகோதரர்களாக இருக்கட்டும் அல்லது சகோதரிகளாக இருக்கட்டும், ஆணிற்கும் ஆண், பெண்ணிற்கு பெண், ஆணுக்கு ஆண் சகோதரர், பெண்ணுக்கு பெண் சகோதரி. இந்த அடிப்படையை அல்லாஹ் எவ்வாறு நிறுவுகிறான்? இன்னமல் இஹ்வா. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், நிச்சயமாக முஃமின்கள் முஃமின்கள் யாவரும் சகோதரர்கள். இதை உணர்கிறோமா? இந்த அடிப்படையை உணர்கிறோமா? இன்னமல் முஃமினூன இஹ்வா, சகோதரர்கள் நிச்சயமாக சகோதரர்கள் யாவரும், முஃமின்கள் யாவரும் சகோதரர்கள் என்ற இந்த அடிப்படையை உணர நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், வல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். முஃமின்களும் முஃமின்களும் முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் முஃமின்களும் முஃமினாத்துகளும் ஆண்களும் பெண்களுமாக இருக்கக்கூடிய முஃமின்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்வார்கள், ஒருவருக்கு ஒருவர் நேசித்துக் கொள்வார்கள். இதில் எந்த விதமான இரத்த உறவும் அல்ல, எந்த விதமான கோத்திர உறவும் அல்ல, எந்த விதமான பொருளாதார உறவும் அல்ல. ஒரே ஒரு உறவு மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கும் என்றால் அல்லாஹ்விற்கான சகோதரத்துவம், ஈமான். இந்த இஸ்லாம், இந்த சகோதரத்துவத்தின் பால் தான் நாம் அழைக்கிறோம். முஸ்லிம்கள் அல்லாதவர்களை அழைப்பது அவர்களை சகோதரர்கள் என்று சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு நாம் தர வேண்டிய மாபெரும் அழைப்பு அல் இஸ்லாம். அந்த இஸ்லாம் என்ற அந்த அடிப்படையை அந்த மனிதனால் மனிதனுக்கு அல்லாஹ் அனுப்பின, மனிதனுக்கு மானுடத்திற்கு அல்லாஹ் அனுப்பின மார்க்கம், வாழ்க்கை முறை, வாழ்க்கை நெறி. ஏதோ அல்லாஹ்வின் அடியார்களே, ஏதோ முஸ்லிம்களாக பிறந்ததினால் நமக்கு முஸ்லிம்களுக்காக அல்லாஹ் இறக்கி அருளப்பட்ட ஒரு மார்க்கம் அல்ல இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாம் மானுடத்திற்கான மார்க்கம். மாட மானுடம் வெற்றி தேட வேண்டும் என்றால் அந்த வெற்றியை பெறுவதற்கான மார்க்கம் அல் இஸ்லாம். அந்த இஸ்லாத்திற்குள் ஒருவர் நுழைந்தால் சகோதரராகி விடுகிறார். அந்த இஸ்லாத்திற்குள் ஒருவர் எடுத்துக்கொண்டால் அது எப்பேற்பட்ட காபிராக இருந்தாலும் சரி, அவர் எப்பேற்பட்ட இறை நிராகரிப்பில் இருந்தாலும் சரி. அல்லாஹ்வின் அடியார்களே, சிறிய எடுத்துக்காட்டு, ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன், ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் காபிராக இருக்கக்கூடியவர், இறை மறு இறை நிராகரிப்பாளராக அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர், அல்லாஹ்வை நிராகரித்து முஸ்லிம்களுக்கு சொல்லல்லா துன்பத்தை கொடுத்தவராக கூட இருக்கலாம். ஆனால் ஒருவேளை இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால் அவரை நீங்கள் சகோதரர்களாக எடுத்துக்கொள்வீர்களா, எடுத்துக்கொள்ள மாட்டீர்களா? மார்க்கம் நம்மை சகோதரராக எடுத்துக்கொள்ள சொல்கிறது. இன்னமல் முஃமினூன இஹ்வா வல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியாஉ பஅத். மேலும் அல்லாஹ் சொல்கிறான், முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வார்கள், ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்வார்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, கவனமாக கேளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு இந்த ஒற்றுமை நம்மிடம் எங்கே? வெறும் நம் பிள்ளை, என் கூட பிறந்தவர், என்னுடைய சத்தம், அவருக்காக நான் இருக்கிறேன், அவருக்கு நான் உதவுவேன், அப்படி என்றால் அல்லாஹ்விற்கான சகோதரத்துவம் எங்கே?
அந்த சகோதரத்துவத்தை உண்மையிலேயே நாம் நினைக்கிறோமா? அல்லாஹ்வின் அடியார்களே, எங்கும் காண கிடைக்காத ஒரு உறவு, முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் பார்த்து பிரமிக்கக்கூடிய ஒரு மாபெரும் பிணைப்பு, ஒரு உறவை பார்த்து ஒரு உறவை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள் என்றால் அது அல்லாஹ்விற்கான இஹ்வா, அந்த சகோதரத்துவம். அந்த சகோதரத்துவத்தை உண்மையிலேயே நினைக்கிறோமா? அல்லாஹ்வை அவன் ஏற்றுக்கொண்டான், நானும் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ்வை வணங்குகிறோம், நானும் வணங்குகிறோம், என் சகோதரன் அவனுக்காக எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் சொல்கிறார்கள் தெரியுமா? வெறுமன அவர்களை பார்த்தால் சலாம் சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து, சிரித்தோ சிரிக்காமலோ பாதி பாதி சொல்வது அஸ்ஸலாமு அலைக்கும் அலைக்கும் சலாம் கேட்டால் சகோதரன். அல்லாஹ்வின் அடியார்களே, உண்மையான சகோதரத்துவம் என்னவென்று தெரியுமா? மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக சகோதரத்துவம் என்றால் என்னவென்று தெரியுமா? அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மஸலுல் முஃமினீன ஃபீ தவாத்திஹிம் வ தராஹுமிஹிம் வ தஆதுஃபிஹிம் மஸலுல் ஜஸத். முஃமின்கள் அன்பு செலுத்துவதிலும், கவனியுங்கள், அன்பு செலுத்துவதிலும் கருணை காட்டுவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் இறை நம்பிக்கையாளர்களின் உதாரணம் ஒரு உடலை போன்றதாகும். அந்த உடலில் ஒரு உறுப்பு ஓர் உறுப்பு பலவீனம் அடைந்தால், சுகவீனம் அடைந்தால் மற்ற உறுப்புகளும் அனைத்தும் தூக்கமின்மையாலும் காய்ச்சலாலும் பாதிக்கப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு உடலை போன்றது. ஒரு உடலில் ஒரு உறுப்பிற்கு பிரச்சனை வந்தால் எப்படி மற்ற உறுப்புகளும் அந்த உறுப்பின் பிரச்சனையால் அதற்கு தான் பிரச்சனை. ஆனாலும் உடல் முழுவதும் காய்ச்சல் ஏற்படும், உடல் முழுவதும் தலைவலி ஏற்படும், உடல் முழுவதும் பிரச்சனை ஏற்படும். அதே போலத்தான் முஃமின்கள் முஃமின்கள் இரக்கம் காட்டுவதிலும் கருணை காட்டுவதிலும் ஒரு சகோதரன், ஒரு முஃமினான சகோதரன் கவலையில் இருக்கும் பொழுது, கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நாம் அவனுடைய உடலை போல நாம் இருக்க வேண்டாமா? அல்லாஹ்வின் தூதருடைய ஊமை, இந்த ஊமை எல்லாம் எங்கே? நாம் சாப்பிட வேண்டும், நாம் நன்றாக இருக்க வேண்டும், என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், என் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், என் சகோதரன், என் ரத்த சகோதரன் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் இந்த சகோதரத்துவம், இந்த பிணைப்பு, இந்த உறவு எங்கே எங்கே தேடுவது? ஹதீஸோடு போய்விட்டதா? சஹாபாக்களோடு முடிந்து விட்டதா? அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட உறவுகள் அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சாதாரண விஷயம் அல்ல. ஒரு முறை ஒரு மனிதர் ஒரு கிராமத்திற்கு செல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு கிராமத்திற்கு செல்கிறார். மலக்கு அவரிடம் இடையிலே வந்து குறுக்கிடுகிறார்கள். அந்த மலக்கு அவர்களிடம் கேட்டார்கள், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? எனக்கு இந்த ஊரில் ஒரு சகோதரர் இருக்கிறார்.
எனக்கு இந்த ஊரில் ஒரு சகோதரர் இருக்கிறார், நான் அவரை சந்திப்பதற்காக செல்கிறேன். கவனியுங்கள், ஹதீஸுடைய சொற்றொடரை கவனியுங்கள். எனக்கு இந்த ஊரில் ஒரு சகோதரர் இருக்கிறார், அவனை அவரை நான் சந்திப்பதற்காக செல்கிறேன் என்று கேட்டதற்கு அந்த மலக்கு அவர்கள் கேட்கிறார்கள், உண்மையிலேயே அதற்கு மட்டும்தானா, வேறு எந்த விதமான அவர்களிடமிருந்து ஒரு புரோஜனத்தையோ ஒரு ஆதாயத்தை அடைவதற்காக நீங்கள் செல்லவில்லையா? அதற்கு அவர்கள் சொல்கிறார்கள், நான் அவரை சந்திப்பது அல்லாஹ்விற்காக மட்டுமே, அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அந்த அவனின் முகத்திற்காக நான் அவரை போய் சந்திக்கிறேன் என்று சொல்லதற்கு அல்லாஹ்வின் அடியார்களே, அந்த மலக்கு அவர்கள் சொல்கிறார்கள், நீர் அவரை அல்லாஹ்விற்காக நேசித்தது போலவே அல்லாஹ்வும் உம்மை நேசித்து விட்டான் என்று உமக்கு அறிவிக்க நான் அல்லாஹ்விடம் வந்த மலக்காவேன், தூதராவேன் என்று அந்த மலக் நற்செய்தி சொல்கிறார்கள். எங்கே சென்றது இந்த சகோதரத்துவம்? அல்லாஹ்வின் அடியார், இந்த சகோதரத்துவம் ஏதோ ஒரு தாய் வயிற்றில் பெற்ற பிள்ளைகளை பற்றி இங்க பேசவில்லை. ஒரு தாய் வயிற்றில் பெற்ற பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய சகோதரத்துவம் இயற்கை சகோதரத்துவம், எல்லா வகையான மாநிலத்திற்கும் உள்ள ஒரு சகோதரத்துவம். இறை நிராகரிப்பாளராக இருந்தாலும் சரி, முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, சகோதரன் என்றால் ஒரு தனிப்பட்ட உறவு என்பது இருக்கும், ஒரு பிணைப்பு இருக்கும். ஆனால் நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சகோதரத்துவம் அல் ஈமான், அல் இஸ்லாம், அத் தௌஹீத், இந்த அடிப்படையை நிறுவின சகோதரத்துவம், இஸ்லாத்தை ஏற்படுத்தின சகோதரத்துவம், இந்த பிணைப்பு வேறு எங்கும் காண கிடைக்காதது. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பிணைப்பை நீங்கள் எங்கும் உங்களால் உணர முடியாது. எம்முடைய ஒரே வேண்டுகோள், அதை உண்மையிலேயே நாம் உணர்கிறோமா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னது போல், ஒரு உறுப்பில் ஒரு உறுப்பு, ஒரு உடம்பில் ஒரு உறுப்பு சேதமடைந்தால் மற்ற உறுப்புகள் அனைத்தும் காய்ச்சலாலும் தலைவலியாலும் கஷ்டப்படும் என்று சொல்கிறார்களே, அதே போலத்தான் நாமும் ஒரு உடலாக இருக்கிறோமா? எம்மிலே ஒரு முஃமின் கஷ்டப்படும் பொழுது அந்த கஷ்டத்தை உண்மையிலே நினைத்து அவருக்காக குறைந்தபட்சம் துஆவை செய்கிறோமா? அல்லாஹ்வை அழைத்து பிரார்த்தனை செய்கிறோமா? அல்லது நம்மிடம் இருக்கக்கூடிய சதக்காக்களை அவர்களுக்கு ஜக்காத்தை வழங்குகிறோமா? கஷ்டத்தில் இருப்பவருக்கு கை கொடுக்கிறோமா? இந்த சகோதரத்துவம் எங்கே தேடுவது? அல்லாஹ்வின் அடியார்களே, ஆளுக்கால் என் நான், என் பிள்ளை, என் தாயில் வளர்ந்த பிள்ளை, என் தாயில் என் தாய் பெற்ற பிள்ளைகள், என் சகோதரன், அவ்வளவுதான் வாழ்க்கை. சென்று விடலாமா? சென்று விடலாமா? அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனால் தான் ஹிஜ்ராவை மேற்கொண்டதற்கு பிறகு அவர்கள் மாபெரும் செய்த மாபெரும் அவர்கள் செய்த ஒரு மாபெரும் விஷயங்கள் என்னவென்று தெரியுமா நமக்கு? அல்லாஹ்வின் அடியார்களே, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்குள் நுழைந்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி அவர்களை பிணைத்தார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வுகளில் ஒன்று இருக்கிறது என்றால் அல்லாஹ்வின் தூதர் செய்த இந்த நிகழ்வு. எப்படிப்பட்ட நிகழ்வு? ஹிஜ்ரத் மேற்கொண்டதற்கு பிறகு நாம் செழிக்க வேண்டும் என்றால், நாம் செழித்து சத்தியத்தில் இந்த மக்களுக்கு இஸ்லாத்தை மேலும் எங்கெங்கும் எல்லா இடத்திற்கும் ஓங்க செய்ய வேண்டும் என்றால் முதலில் இவர்கள் அனைவர்களும் சகோதரத்துவமாக இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையை நிறுவினார்கள் அல்லாஹ்வின் தூதர். எதை கொண்டு நிறுவினார்கள்? தௌஹீதை கொண்டு நிறுவினார்கள், சுன்னாவை கொண்டு நிறுவினார்கள். ஹஸ்ரஜ் கோத்திரத்தில் இருந்த மதீனாவாசிகள் அன்சாரிகள், அவுஸ் கோத்திரத்தில் இருந்த மாபெரும் கோத்திரம் அல் அவுஸ் வல் ஹஸ்ரஜ், இந்த மாபெரும் இரண்டு கோத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் அன்சாரிகள். அவர்களையும் மக்காவிலிருந்து வந்த முஹாஜிர்களையும் ஒன்று திரட்டினார்கள், சகோதரர்களாக ஆக்கினார்கள். அது எந்த வரை சென்றது? அந்த சகோதரத்துவம் எந்த அளவிற்கு சென்றது தெரியுமா? என் மனைவிகளை என் மனைவிகளை நாங்கள் தலாக் செய்கிறோம், நீங்கள் கல்யாணம் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய இடத்தை நாங்கள் விற்று விடுகிறோம், நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய செல்வங்களை நாங்கள் உங்களுக்கு கொடுத்து விடுகிறோம், நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். இதல்லவா சகோதரத்துவம்? அல்லாஹ்வின் அடியார்களே, இதல்லவா சகோதரத்துவம்? அல்லாஹ் இவர் இவ்வாறு தான் இவர்களை பெருமைப்படுத்துகிறான். அந்த உண்மை சகோதரத்துவம் கொஞ்சமாவது நம்மிடம் இருக்க வேண்டாமா? நம் சக சகோதரர்களை பார்த்து இஸ்லாம் தௌஹீத் என்ற அந்த அடிப்படையை நிறுவக்கூடிய சகோதரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. சகோதரத்தை உணர்ந்த மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். வாழ்க்கை அல்லாஹ் நம்மை படைத்தது வணங்குவதற்கு. அந்த வணக்கத்தை மேற்கொள்ளும் பொழுது அந்த வணக்கத்தை அந்த வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு இடையூறுகள் வரலாம். யாருக்கு வரலாம்? பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்க இருப்பவர்களுக்கு சில நேரம் கஷ்டங்கள் ஏற்படலாம். சற்று சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஏழைகள் சகோதரத்துவத்தை எவ்வாறு உணர்வார்கள்? என்றாவது சிந்தித்து பார்த்தீர்களா? என்றாவது அவர்கள் இடத்தில் நின்று பார்த்தீர்களா? அல்லாஹ்வின் அடியார்களே, சற்று யோசித்து பாருங்கள். பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எவ்வாறு நினைப்பார்கள்?
இது சாதாரண விஷயம் அல்ல. கொள்கை சார்ந்த விஷயத்திலே இது தவறு இழைக்கக்கூடிய விஷயமாக ஆகிவிடும். இந்த மார்க்கம் நம்மை அல்லாஹை வணங்குவதற்காகத்தான் நம்மை படைத்தான் என்ற அந்த அடிப்படையை உணர்த்தும் பொழுது ஈமான் இருக்கக்கூடியவர்கள், அந்த ஈமானை பிடிக்கக்கூடியவர்கள் என்னாலும் சரி அல்லாஹ்வை வணங்குவதே இலக்கு என்ற இந்த பூமியை கிடைத்ததை வைத்து வாழ்பவரும் இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் ஒருவேளை அல்லாஹ் ஏழைகளுக்கு ஜக்காத்தை கொடுக்கும்படி பணக்காரர்களிடம் அல்லாஹ் கட்டளையிட்டானே, நாம் எல்லாம் அவர்களுக்கு சகோதரர்கள் தானே, அந்த சகோதரத்துவத்தை எவ்வாறு ஒருவர் நிரூபிக்க முடியும் என்ற அந்த அடிப்படையை ஏழைகள் உணர்ந்தார்கள் என்றால் ஜக்காத்தை உண்மையிலேயே தருகிறோம். ஏனெனில் எப்போது இந்த சகோதரத்துவத்தை பேசினாலும் மனதிற்குள் வருடக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் ஜக்காத் தான். எப்போது இந்த சகோதரத்துவத்தை நமக்கு மத்தியில் பேசி பேசினாலும் மனதை ஆட்கொள்ள, மனதை உருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால் ஜக்காத். ஏனெனில் சகோதரத்துவம் சகோதரத்துவம் என்று பேசிக்கொண்டே போகலாம். சகோதரத்துவத்தை சஹாபாக்கள் செயல்படுத்தினார்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் இருந்து. ஆனால் இங்கே செயல்படுத்துவது என்று வந்துவிட்டால், நீங்கள் சகோதரத்துவத்தை காட்டுகிறீர்கள் என்றால் அது அந்த அடிப்படை உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை ஏழைகளுக்கு அல்லாஹ் உங்களுடைய செல்வத்திலிருந்து எந்த அளவை கடமையாக்கினானோ அந்த கடமையை கொடுப்பதினால் தான் ஒரு மாபெரும் சகோதரத்துவம் உதவிகரனாக இருக்கும் என்பதை மார்க்கம் சொல்கிறதை மறந்து விட்டோமா? எப்போது சகோதரத்துவத்தை பேசினாலும் இந்த விஷயம் வந்து நம்மை ஆட்கொள்கிறது. செய்ய முடியாதவர்கள் அல்ஹம்துலில்லாஹ், துஆவை விட, தௌஹீதில் நிலைத்திருக்கக்கூடிய துஆவை விட மாபெரும் ஒரு வணக்க வழிபாடு எதுவும் இல்லை. ஆனால் இருக்கக்கூடியவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், சக்தி பெற்றவர்கள் எவ்வாறு அந்த சகோதரத்துவத்தை நிரூபிக்க முடியும்? அல்லாஹ்வின் அடியார்களே, வெறுமன சலாம் சலாம் என்று சொல்லிவிட்டு போவதா? உங்களை நான் நேசிக்கிறேன் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கையை குட்டி விட்டு கையை குலுக்கி கொண்டு செல்வதா? அல்லது உண்மையிலே அந்த சகோதரத்தை நாடினோம் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது போல், ஒரு உடலில் ஒரு உறுப்பில் பிரச்சனை ஏற்பட்டால் அந்த முழு உடலும் கஷ்டப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்களே, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் யாரும் உங்களுக்கு விரும்புவதை உங்கள் சகோதரனுக்கு விரும்பாதவரை நீங்கள் யாரும் முழுமையான ஈமான் கொண்டவர் அல்ல என்று சொல்கிறார்களே. நமக்கு விரும்புவதை நம் சகோதரனுக்கு விரும்பும் வரை எப்போது இந்த நிலையை நாம் மாற்றப் போகிறோம்? அல்லாஹ்வின் அடியார்களே, எப்போது நிலையை மாற்றப் போகிறோம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறானே, அர்ஷில் நிழலை பெறக்கூடிய ஒரு சமுதாயம் யார் என்றால், நிலையை பெறக்கூடிய ஒரு கூட்டத்தில் மிக முக்கியமான ஒரு கூட்டம் அல்லாஹ்விற்காக நேசித்து வாழ்பவர்கள். அல்லாஹ்விற்காக நேசித்து வாழ்பவர்களின் பிரதிபலன் எங்கே? அந்த நேசம் என்றால் எதிலிருந்து ஆரம்பமாக வேண்டும்?
அந்த நேசம் எங்கிருந்து ஆரம்பமாக வேண்டும்? அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லித் தருவது, தௌஹீதில் சொல்லித் தருவது. ஏனெனில் அதைவிட ஒரு மிக பெரும் ஒரு மிக பெரும் ஒரு பரிசளிப்பு எதுவும் கிடையாது. அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரத்துவத்தையும் அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். அவர் தர்காவுக்கு செல்வார், நான் தௌஹீதிலே இருப்பேன், அல்லாஹ்விற்கு இணைய வைக்க மாட்டேன். கேட்டால் சகோதரர்கள். எவ்வாறு சகோதரர்களாக இருக்க முடியும்? மாபெரும் சகோதரத்துவம் அல்லாஹ்வின் அடியார்களே வெறுமன சிரித்து பழைத்து பேசுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு சொர்க்கத்திற்கான வழியை காட்டுவது. அதற்காகத்தான் இந்த பூமியில் நாம் வந்தோம், அதற்காகத்தான் இந்த பூமியிற்கு நாம் அனுப்பப்பட்டோம். அந்த சொர்க்கத்தை அடைவதை இலக்கென்றால் அந்த மாபெரும் இலக்கை உன் சகோதரனும் உன்னோடு கை சேர்ந்து உள்ளே நுழைவதை தானே நீ விரும்ப வேண்டும். இந்த அடிப்படையை விளங்காமல் கொள்கையின் பால் அந்த சகோதரத்துவ முக்கியத்துவம் இருந்தால் அதுவும் பிரச்சனை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் மேற்கத்திய கலாச்சாரங்கள் ஒன்றுக்கு ஒன்றுக்கு இணங்கு இணங்கி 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 கடைசியில் அந்த சத்திய சகோதரத்துவம் என்றால் மார்க்கத்தின் பால் கிடைக்கிறது என்ற சகோதரத்துவம் என்பது மறைந்து விடுகிறது. சுப்ஹானல்லாஹ். காசு இருப்பவர்கள் அவரவர்கள் அவரவர் கூட்டத்திற்கு சகோதரர்கள், அவரவர் அவருடைய ஜமாத்திற்கு சகோதரர்கள், அவரவர் அவருடைய ஜம்மியத்திற்கு சகோதரர்கள், அவரவர் அவருடைய கட்சிக்கு சகோதரர்கள். இவ்வாறு ஆளுக்காள் சகோதரத்துவத்தை பங்கு போட்டுக் கொண்டால் மார்க்கம் சொல்லக்கூடிய சகோதரத்துவம் எங்கே? மார்க்கம் சொல்லக்கூடிய சகோதரத்துவம் முதலில் தௌஹீதில் ஆரம்பமாகிறது. அவருக்கு தௌஹீதை ஒருவருக்கொரு உபதேசம் செய்ய வேண்டும், சுன்னாவை ஒருவருக்கொரு உபதேசம் செய்ய வேண்டும், ஹலால் ஹராமை ஒருவருக்கொரு உபதேசம் செய்ய வேண்டும். இதல்லவா சகோதரத்துவம்? இதை சரிப்படுத்தியதற்கு பிறகு சக்தி இருப்பவர்கள் ஏழைகளுக்கு சகோதரனை என்று நீ யாரை பார்க்கிறாயோ அந்த சகோதரனுக்கு நீ அள்ளித்தர வேண்டாமா? நீ அள்ளித்தர வேண்டாம் என்றாலும் அல்லாஹ் சொன்ன அந்த அடிப்படையை உன்னால் முடிந்ததை கிள்ளியாவது தர வேண்டாமா? அல்லாஹ்வின் அடியார்களே, நீ அள்ளித்தர வேண்டாம், ஆனால் உனக்கு உனக்கு அல்லாஹ் அளித்தவற்றில் உனக்கு என்ற ஒரு பங்கு ஒன்று இருக்கிறது, அது கடமை. அப்படி இல்லை என்றால் நாளை அது பாம்பாக உன் கழுத்தில் வந்து நிற்கும் என்பதை நீ மறந்து விட்டாயா மனிதனே? எந்த செல்வத்தை அல்லாஹ் உனக்கு வழங்கினானோ அந்த செல்வத்தினுடைய பங்கை, அந்த செல்வத்தின் ஜகாத்தை, இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களும் நகைகளை சேர்த்து வைப்பவர்களுக்கும் பொருந்தும், இது அனைவர்களுக்கும் பொருந்தும். ஏன்? அல்லாஹ் அளித்தவற்றிலிருந்து மக்களுக்குடைய ஹக்கு, மக்களுடைய உரிமை உங்கள் மீது இருக்கின்றது, அதை மறந்து விடாதீர்கள். இதில் சகோதரத்துவம் இருக்கிறது. எங்கே அந்த சகோதரத்துவத்தின் அடிப்படை? ஏழைகள் கஷ்டப்படுவதை நாம் பார்ப்பதில்லையா? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட நிலைமைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
அல்லாஹ்விற்காக நேசம் என்றால் உண்மையில் அமல் ரீதியான நேசம், அது தௌஹீதை கொண்டு ஆரம்பமாக வேண்டும். சத்தியத்தின் பால் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அந்த வழிகாட்டுதலை சத்தியத்தின் பால் வழிகாட்டுதலை விட மாபெரும் சகோதரத்துவம் எதுவும் கிடையாது என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் சக்தி இருப்பவர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அள்ளி கொடுத்து உதவுவதாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. சகோதரத்துவத்தை உணரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, ஏழைகளை பார்த்தால், நமக்கு கீழ் இருக்கக்கூடிய ஏழைகளை பார்த்தால் அந்த நிலையை பார்த்து கவலைப்படுங்கள். அப்படி இல்லை என்றால் குறைந்தபட்சம் உங்களிடம் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்காக துஆ செய்யுங்கள். கஸ்ஸாவில் இருக்கக்கூடிய மக்களை பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, எப்பேற்பட்ட துன்பத்திலும் எப்பேற்பட்ட இன்னல்களுக்கும் இன்று ஆளாகி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைக்குள் நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்மால் முடிந்தால் துஆ, அல்லது உங்களுடைய உண்மையான சதகாக்களும் ஜகாத்துக்களும் அவர்களை கொண்டு போய் சேர முடியும் என்றால் அதையும் சிறப்பாக செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரும் நேர்வழியில் செலுத்துவானாக. இன் அல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இபாதல்லாஹ், இன் அல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சானி வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். ஃபத்குருல்லாஹ யத்குருக்கும் வஷ்குரூஹு அலா நிஅமிஹி யஸிதுக்கும் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.